அமைச்சரவை மாற்றம் குறித்த எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனம். முக்கியமாக இதனை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று துணை முதலமைச்சர் நியமனம், மற்றொன்று அமைச்சரவை மாற்றம். இந்த இரண்டு விஷயங்களில் துணை முதலமைச்சர் நியமனத்திற்கான விமர்சனங்கள் அதிகமாக வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்மோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன். அவரோடு பேசிவிடலாம். சார் வணக்கம். அமைச்சரவை மாற்றம் என்பதில் நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாக கருதுவது எது? உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
அமைச்சரவை மாற்றம் என்பது முதலமைச்சருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. ஒரு அமைச்சரவையில் தனிப்பெரும்பான்மை பெற்ற ஒரு கட்சியுடைய அமைச்சரவையில் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் தான் அமைச்சர்களாக இருப்பார்கள் என்பது நடைமுறை. அது தமிழகத்தில் பின்பற்றப்பட்டிருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது, அமைச்சரவையில் வருபவர்கள் தங்களுடைய கட்சியின் ஆஹ் முக்கியமானவர்களாகவும் கட்சிக்கு தொண்டாற்றியவர்களாகவும் இருக்க வேண்டும், அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பது நாடு எல்லாம் உள்ள ஒரு மரபு. அந்த மரபை திமுகவும் பின்பற்றி முதலில் தன் அமைச்சரவையை அமைத்தது. அதற்கு பின்னால் வந்தவர்கள் எந்த துறை அளிக்கப்பட்டதோ அந்த துறையில் சிறப்பாக செயல்படுகிறார்களா என்பதை கவனிக்க வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. கட்சி தலைவர் என்ற முறையில் இவர்களை அவர் அமைச்சர்களாக நியமித்த பின்னால் முதலமைச்சர் என்ற முறையில் இவர்களுடைய செயல்பாடு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்று பார்த்து அதற்கு தகுந்தபடி சிற்சில மாறுதல்களை செய்யும் உரிமையும் கடமையும் அவருக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் இதுவரை அமைச்சரவையில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, இப்பொழுதும் நிகழ்ந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
இந்த அமைச்சரவை மாற்றம்னா நீங்க கூறியது போன்று அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ற அந்த அடிப்படையில் தான் செய்யப்பட்டிருக்கா, அல்லது ஒருவேளை சரியாக செயல்படவில்லை என்றால் இந்த அமைச்சரவை அல்லது இலாக்கா மாற்றம் என்பது நிகழும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையாக இதை அவர்கள் பார்க்க வேண்டியிருக்கிறதா அமைச்சரவையில் உள்ளவர்கள்?
இல்ல, நிச்சயமா அப்படியும் பார்க்கலாம். இப்போ அமைச்சராக இருந்த ஒருத்தர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு கொறடாவாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவருடைய திறமைக்கு தகுந்த பதவி அவருக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று முதல்வர் எண்ணியிருக்கிறார் என்று கருதலாம். சில பேர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் அமைச்சர்கள் என்ற கட்சி உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் என்ற அளவில் எந்த வலிமையோடும் செயலாற்றுகிறார்களோ அந்த அளவிற்கு ஒரு அரசின் அமைச்சர் என்ற முறையில் செயலாற்ற முடியவில்லை என்று கருதி அவர்களை நீக்கியிருக்கலாம். ஒரு அமைச்சருக்கு இன்னும் அதிக பொறுப்பு, கயல்விழி அவர்களுக்கு இன்னும் அதிக பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் ஏற்கனவே செய்த துறையில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் என்ற காரணத்தினால் அதிகமாக அளிக்கப்பட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல் இது இவை அனைத்தும் முதலமைச்சரின் கண்ணோட்டத்தின் அடிப்படையில் அமைவன. அதற்கான அதிகாரம் அவருக்கு இருக்கிறது.
ஓகே, இப்ப துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் udhayanidhi stalin. அவர் முன்புள்ள அரசியல் ரீதியிலான நிர்வாக ரீதியிலான சவால்கள்னா எதெல்லாம் பார்க்கலாம்?
அவர் அரசியல் ரீதியான சவால்களையும் தைரியமாக எதிர்கொண்டிருக்கின்றார் இதுவரை. நிர்வாக ரீதியாக விளையாட்டுத் துறையில் அவர் செய்த செயல்களை பற்றி இதுவரை யாரும் குறை சொல்பவர்கள் இல்லை, பாராட்டுபவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். எனவே இன்று அளிக்கப்பட்டிருக்கின்ற கூடுதல் பொறுப்பு, கூடுதலாக ஒரு துறையும் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் சிறப்பாக செயல்படுவார் என்று நம்புவோம். இளையவரான அவர் இத்தகைய பெரிய பொறுப்பில் வந்ததற்கு முதலில் நாம் அனைவரும் அவருக்கு வாழ்த்து கூறுவோம்.
ஓகே, ஆனா இதை வந்து வாரிசு அரசியல் என்ற விமர்சனத்தை கடுமையாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த விமர்சனங்களையும் தாண்டி இந்த முடிவை திமுக எடுத்திருக்கு அப்படின்னா வாரிசு அரசியல் பெரிதாக தேர்தலில் எடுபடல அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணுமா?
அவன் உலகம் பூரா வாரிசு அரசியல்ங்கிற பிரச்சாரம் எடுபடல, உலகம் பூரா. அதுதான் உண்மை. புஷ் வந்து தன்னுடைய பையனை வந்து மறுபடியும் வந்து இதாக்குனார், ஜனாதிபதி ஆக்குனார் அமெரிக்காவில். கென்னடி ஃபேமிலியில வந்து மூணு பேர் வந்து செனட்டரா இருந்தாங்க ஒரே நேரத்துல. அதுல கென்னடி வந்து ஜான் எஃப் கென்னடி வந்து பிரசிடென்ட் ஆன உடனே தன்னுடைய இவன் தம்பி பாபிய ராபர்ட் கென்னடியை வந்து மிக முக்கியமான இன்வெஸ்டிகேட்டிங் இந்த மாதிரி மிக முக்கியமான பொறுப்புல வந்து அமர்த்தினார். கடைசி தம்பி எட்வர்ட் கென்னடி ரொம்ப நாளா வந்து செனட்டரா இருந்தார். இப்போ வாரிசு அரசியலுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை உடையவன் நான். ஆனால் என்று இந்த வாரிசு அரசியல் நிற்கும் என்றால் கொள்கை அடிப்படையில் மட்டும் அரசியல் கட்சியில் உள்ளவர்கள் ஆஹ் கடமையாற்றுவார்கள் என்ற நிலைமை வரும் பொழுது, உள்குத்து துரோகம் இருக்காது என்ற நிலைமை வரும் பொழுது வாரிசு அரசியல் தன்னால் குறைந்துவிடும். தனக்கு நம்பிக்கை உள்ளவர்களைத்தான் தன் தனக்கு பின்னால் வரக்கூடிய பொறுப்புகளில் வைக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் இருக்கின்ற இயல்பு. அத்தகைய நம்பிக்கை வாரிசுகளிடம்தான் அதிகமாக இருக்க முடியும் என்ற நிலைமை ஏற்படும் பொழுது, இப்போ இதுல வந்து கர்நாடகத்துல வந்து எடியூரப்பாவுடைய பையனைத்தான் பிஜேபி தலைவராக போட்டிருக்காங்க. வானதி அம்மா அதை பத்தி பேச மாட்டாங்க. இவன் நிறைய உதாரணங்கள் கொடுக்கலாம் பிஜேபியில், எல்லா இடத்துலயும் இது இருக்கு. அதனால வாரிசு அரசியல் வந்து மக்கள் மத்தியில இந்த வாரிசு அரசியல்ங்கிற பேச்சு எடுபடாது அப்படிங்கிறதா உண்மை.
இது வெளியிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்கள். இப்போ உள்ள கட்சிக்குள்ளாகவே மூத்த அமைச்சர்கள் இதுல வந்து அந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடையல போன்ற கருத்துக்களும் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா நிதர்சனம் என்னவென்றால், தலைமுறை மாற்றம் தலைமையில் நடக்கும் பொழுது மூத்த தலைமுறையின் உடன் இருந்தவர்கள் ஓரளவு துக்கம் அடையத்தான் செய்வார்கள். எங்கேயுமே இது பிரைவேட் செக்டார் மேனேஜ்மெண்ட்ல நான் பார்த்திருக்கேன். இதுல வந்து முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமா ஒருத்தர் இருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் வேலை பார்த்திருப்பார் முதலாளி கூட. அடுத்து அவருடைய பையன் முதலாளி ஆனோம்னா ரெண்டே வாரத்துல சண்டையை போட்டு வெளியில போயிடுவார். இந்த மாதிரி நடக்கிறத நான் வந்து பார்த்திருக்கேன். இதுல வந்து அப்படிப்பட்ட தகராறுகள் இருக்கிறதாங்கிறது வந்து அவங்க தான் சொல்லணும், யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக ஒரு இளைய தலைமுறை பொறுப்பேற்கும் பொழுது மூத்த தலைமுறையின் மிக அண்மையில் இருந்த மூத்தவர்கள் சற்று மனச்சஞ்சலம் அடைவது என்பது இயற்கை. ஆனால் அந்த மனச்சஞ்சலத்தை மீறி பணிபுரிகின்றார்கள் என்பது திரு திரு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் ஆஹ் துரைமுருகன் போன்றவர்கள் கலைஞர் கருணாநிதிக்கு கீழே பணிபுரிந்தவர்கள். அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு கீழே பணிபுரியவில்லையா?
எனவே இது அவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. உண்மை என்ன என்பது யாராவது வெளியில் சொல்லும் பொழுது தெரியுமே ஒழிய யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதில் உதயநிதியை முன்னிறுத்தி ஒருவேளை திமுக இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள் என்றால் அது அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? ஏன்னா அப்போ வந்து விஜய் களத்தில் இருப்பார், சீமானும் ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு கட்சியாக களத்தில் இறங்க போகிறார்கள் என்ற அந்த சூழ்நிலைக்கு அந்த முடிவு சரியானதாக இருக்குமா, ஒருவேளை அவர்கள் அப்படியான முடிவை எடுத்தால்?
ஒரு இளைய தலைமுறை இங்கு முன்ன முன்னெடுப்பாக வர வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்த தலைமுறை திராவிட முன்னேற்ற கழகத்தில் வர வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முக்கியமான கோடாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் சொன்னபடி விஜய் வந்து அரசியல் களத்தில் போக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். விஜய் எதை சாதிக்கப் போகின்றார் என்பதை விட எந்த வயதுக்காரர் அரசியலுக்கு வருகின்றார். ராஜீவ்காந்தி பிரதமராக வந்த பொழுது சந்திரசேகர் சொன்னார், ஒரு தலைமுறை நம் அனைவரையும் கார்பெட்டில் வைத்து சுற்றி எறிந்து விட்டார் ராஜீவ்காந்தி என்று சொன்னார். இளைய தலைமுறை வர வேண்டியது அவசியம். ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு இரண்டு வரி கவிதை எழுதினேன். இந்திய நாடு இளையவர் நாடு, அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை. அதுதான் உண்மை. இளையோர் கையில் கென்னடி அமெரிக்க பிரசிடென்ட் ஆன போது ஐம்பது வயதுக்கு கீழ், நாற்பத்தி ரெண்டு வயதோ நாற்பத்தி நாலு வயதோ அவருக்கு, one of the best presidents of the United States என்று இன்றளவும் புகழுன்னு விளங்குகின்றார். எனவே இளைய தலைமுறை வர வேண்டியது அவசியம். இளைய தலைமுறையில் யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டியது அந்தந்த கட்சி. இதற்கு மேல் சொல்வதற்கு ஏதுமில்லை.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பாலச்சந்திரன் ஐஏஎஸ்.
வணக்கம்.